இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆவியினாலேயே ஆகும். சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரிடமிருந்து செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட செய்தியை போன்று இன்று நமக்கும் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நம்முடைய தேசத்தை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய ஊழியங்களை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து, நம்மை குறித்தும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்காக வருகின்றது. நமக்கான உதவி நம்முடைய சுய பலத்திலிருந்தோ வல்லமையிலிருந்தோ வரப்போவதில்லை, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். 2018 ஆரம்பிக்கப்பட்ட டெய்லி டைரக்ஷன் மினிஸ்ட்ரீஸ் இந்த நாள் வரை எழுதவும் பேசவும் தமது ஆவியினாலே உதவின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய அனுக்கிரகம் நம்மீது இருந்தால் அற்பமான ஆரம்பம் கூட அற்புதமாக மாறும். அசட்டை பண்ணப்பட்ட காரியங்கள், அசட்டை பண்ணின மனிதர்கள் மத்தியில் அசாதாரணமான காரியங்களை கர்த்தரே செய்து முடிக்கின்றார். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறார். நம்முடைய விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினாலும் உறுதியுடன் நாம் நிற்கும்படியாக ஒவ்வொரு நாளும் அவரை சார்ந்து கொள்வோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தது போல பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் போது அவரே பராக்கிரமம் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.